அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று முப்பத்தி நான்கு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேரு ஐராவத கஷேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் க்ரீம் புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேரு ஐராவக் கஷ் வரமான பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கர்த்திபூர்வமந்திர மேரு ஐராவக் கஷ்ய வன காலீ தபோதனநாத்மீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீ புஷ்கீபூர்வமந்திரமேரு ஐராவக் கஷ்ய வன காலே ஸ்ரீ தபோதனீரங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் கிரீங்புஷ்கீப பூர்வமந்திரமேரு ஐராவதேத்ய வன காலீ தபோதனா தீர்ங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் கிரீங புஷ்கீபூர்வமந்திர மேரு தபோதனநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீங புஷ்கீபபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷத்தே வன காலோதனநாத்மீ தீரங்கர பரமஜனேவாய நமகே ஓம் கிரீம் புஷ்க்பூர்வமந்திரமேரு ஐராவக் கஷ்ய வன சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமக ஓம் கிரீங புஷ்கீபூர்வமந்திரமேரு ஹராவதேத் வதமான சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவோய நமக ஓம் கிரீம் புஷ்கர்த்தீபூர்வமந்திரமேரு ஐராவதேத்திர வன்காலி தீங்கர பரமஜன தேவாய நமோ நமக